Vijay டிவியில் வந்த நிறைய காமெடி நிகழ்ச்சிகள் மூலமாக தன்னோட திறமையை வெளிப்படுத்தி இப்போ பிரபலமாக இருக்கிறவங்க தான் aranthangi nisha. So அவங்கள பற்றின ஒரு சந்தோஷமான செய்தியை அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். aranthangi nisha சென்னைக்கு வந்த புதுசில் வாடகைக்கு வீடு தேடும்போது ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வீடு தரமாட்டாங்களாமா. ஸோ இப்போ சொந்தமாகவே ஒரு வீட்டை சென்னையில் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நிஷா அவங்களே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இந்த பதிவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் போஸ்ட் பண்ணி உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதத்தோட சென்னை வீடு பால் காய்ச்சியாச்சு, வீட்டுக்கு அப்பா பேர் தான் வச்சுருக்கோம். நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு சென்னையில் சொந்தக்காரங்கன்னு யாரும் கிடையாது. சின்ன வயசில் ஒரு தடவை தான் அப்பா என்னை சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் எப்போ சொன்னாலும் இந்தா கூட்டிகிட்டு போகிறம்மா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் என்னை ஏமாற்றிட்டே தான் இருப்பார். திரும்ப நான் சென்னையில் பயணிக்கிறதுக்கு காரணம் என்னுடைய அப்பா, அதுக்கப்புறம் என்னுடைய தமிழ். ஆறு மாதமாக சென்னையில் வீடு தேடினேன். ஆர்டிஸ்ட் வீடு தரமாட்டேன், முஸ்லீமுக்கு வீடு தரமாட்டேன், இப்படி எத்தனையோ விமர்சனங்களை சந்தித்ததுக்கு அப்புறமா குடும்பமாக சேர்ந்து சென்னையில் ஒரு வீடு வாங்கலாம்னு முடிவெடுத்து இப்போது வீடும் வாங்கியாச்சு. எப்போவுமே எல்லார் முன்னாடியும் நம்ம ஜெயிக்கிறத விட நம்ம எங்கே தோக்குறோமோ அங்கே தான் ஜெயிக்கணும். என்னோடய வெற்றிக்கு எப்போவுமே என்னுடைய முழு குடும்பமும் என்னுடைய நண்பர்களும் என்னுடைய ரசிகர்களும் என்னுடைய தமிழும் தான் காரணம். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னுடைய வளர்ச்சியை உங்களோட வளர்ச்சியாக பார்க்குறதுக்கும் என்னை எப்போதுமே உங்களில் ஒருத்தியாக பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாத்தையும் விட பெரிய நன்றி இறைவனுக்கும் எனக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுத்த விஜய் டிவிக்கும் மட்டும்தான். நன்றி மக்களே அப்படின்னு சொல்லி அந்த பதிவில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. aranthangi nisha அவங்க மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் சார்பாக நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணலாம்.